உங்களுக்கு தெரியும் பண்பாட்டு கழக
ஆறு பேர் உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்.
பண்பாட்டு கழகம் வரணுமா சார்? பண்பாட்டு கழகம் தானே?
ஃபேமிலி மெம்பர்ஸ் பண்பாட்டு கழகம்
மக்கள் ஓட்டு போட்டு தான் பண்பாட்டு கழகம் தேர்வு பண்ணியிருக்கான். பண்பாட்டு கழகம் அவரே ஒரு ஆள் பேசுறேன்.
தெரியுமா?
அப்ப தலைவர் சேவை பொருளாளர் கூட ஒரு தேவேந்திர பண்பாட்டு கழகத்துல இருந்து ஒரு அனுமதி இல்லை அப்படின்னு லிஸ்ட் கொடுத்தது யார்?
லிஸ்ட் வந்ததுதான். லிஸ்ட் வந்து
லிஸ்ட் குடும்பத்துக்கு வந்து இங்க அனுமதி அவங்க வரட்டும், நாங்க வர வேணாம்னு சொல்றோம். பண்பாட்டு கழகத்துக்கு மீறி அவங்க வரணும். பண்பாட்டு கழகத்தை தாண்டிட்டு அவங்க வரணும்.
என்னது
சார்? இவங்க விடுங்க சார். நம்ம ஃபங்க்ஷன் எங்க தமிழ் கொடி எங்க சார்? திமுக கொடி வச்ச முடியும்.
பண்பாட்டு கழக பொறுப்பாளர்கள் 10 பேர் கூட இல்லை இப்போதைக்கு. உங்களுக்கு தெரியும் பண்பாட்டு கழக நிர்வாகிகள் எல்லாமே
ஏன்னா நீங்க ஹேண்டில் பண்ணிருக்கீங்க. நான் பண்ணிருக்கேன், எனக்கு எல்லாம் கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் என்ன சொல்றாங்களோ மேல இருந்து என்ன வருதோ அதுதான் எங்களால பண்ண முடியும்.
தெரியும்.
சரிங்களா?
உங்களுக்கு டைமிங் கொடுத்துருக்கோம், பிளேஸை கொடுத்துருக்கோம், உள்ள போறதுக்கு மட்டும்தான் சொல்றீங்க. உங்களுக்கு புரியாம இல்லை, நான் பல இடம் சொல்லியிருக்கோம்ல. உங்களுக்கு ஒரு டைமிங் உள்ள யார் போறோம் என்ன சொல்லியிருக்கோம். உங்களுக்கு எப்போ பார்க்கணும் எதுன்னா பிளேஸ் கூட
அப்படிலாம் எங்களுக்கு கிடையாது. பண்பாட்டு கழகம் வந்து நாங்க போராடி வாங்கியிருக்கோம். எங்களுக்கு பண்பாட்டு கழகத்துக்காக நாங்க உள்ள போய் ஆகணும். குடும்பத்துக்காரவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கிடையாது, பண்பாட்டு கழகத்துக்கு மட்டும்தான் முக்கியத்துவம். நீங்க வந்து 6 பேரை பண்பாட்டு கழகத்தை எடுங்க. குடும்ப ஃபேமிலி எப்படி எடுப்பீங்க?
நாங்க எடுக்கல, சரியா?
அப்புறம் எப்படி லிஸ்ட் யார் கொடுத்தா?
மாவட்ட இங்க பாருங்க, கலெக்டரேட்ல இருந்து அனுப்பிச்சு விட்டுருக்காங்க, சரிங்களா? அதுல அவங்க செலக்ட் பண்ணி அனுப்பிச்சதுதான், சரிங்களா? எல்லாமே கவர்மெண்ட்ல இருந்து வருது. இதுல நாங்க பண்றது எதுவும் கிடையாது.
One more request sir, collector list தான் அனுப்பிச்சிருப்பாங்க, இங்க இருந்து தான் அனுப்பிச்சிருப்பாங்க.
அவங்களும் அனுப்பியாச்சுங்க. கவர்மெண்ட்ல இருந்து டிசைட் பண்ணி
வருதோ அதுதான்
ஆர்கனைசிங் பண்பாட்டு கழகம். இதுல யாரும் இல்லைன்னா அப்புறம் எப்படி அதுக்கான என்ன பண்றது? அது பண்பாட்டு கழகம் தான் ஆர்கனைஸ் பண்றது.
கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் கவர்மெண்ட் ஃபங்க்ஷன்.
உங்களை சொல்லல சார்,
இங்க பாருங்க, என்ன இருக்கோ அதுதான் நாங்க பண்றோம்.
வேற யாரும் போராடி இந்த மணிமண்டபத்தை வாங்கல. பண்பாட்டு கழகம் போராடி தான் இந்த மணிமண்டபத்தை வாங்கியிருக்கு. அவங்களுக்கே அனுமதி இல்லைன்னா எதுக்கு என்ன விழா சார் இது?
இல்லைன்னு யாருமே சொல்லல. ஒரு டைமிங் தான் விட்டுருக்கோம். விஐபி வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும் போலீஸுக்கு.
சரிங்களா
சார்? எல்லாத்தையும் நாங்க போராடி தான் சார் ஒண்ணு ஒண்ணா வாங்கிட்டு இருக்கோம். இதை கூட நாங்க பண்பாட்டு கழகமே
பண்பாட்டு கழகம் உள்ள வரணும்னா அப்படி ஒரு மணிமண்டபம் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்றேன். நாங்க மணிமண்டபம் தேவையில்லை எங்க பண்பாட்டு கழகத்துக்கு.
எங்களையே அனுமதிக்கலைன்னா அப்புறம் எதுக்கு சார் எங்க தலைவருக்கு இது எல்லாமே?
வேண்டாம் சார், பண்பாட்டு கழகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா எங்களுக்கு மணிமண்டபம் தேவையில்லை சார்.
பாருங்க. இதெல்லாம்
நீங்க உங்கள்கிட்ட பேசுறீங்க
சார். நீங்க தான் முன்னாடி நிக்கிறாங்க, உங்கள்கிட்ட தானே கேட்க முடியும். யார் பேசக்கூடாதுன்னு அப்புறம் எப்படி இருக்குது சார்? முன்னாடி நிக்கிற இடத்துல நீங்க தானே இருக்கிறீங்க.
பொதுமக்களும் இங்க கலந்துக்கிற மாட்டாங்க சார். பண்பாட்டு கழகம் கலந்துக்கலைன்னா பொதுமக்களும் கலந்துக்கிற மாட்டாங்க.
என்ன செய்வாங்க?
பண்பாட்டு கழகம் அட்டன் பண்ணலைன்னா பொதுமக்களும் அட்டன் பண்ண மாட்டாங்க. அவ்வளவுதான் சார். ஆமா சார்.
திறக்க வேண்டாம், மணிமண்டபம்
கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் ஓட்டு போட்டு நாங்க நிர்வாகிகள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. எப்படி நீங்க அலோவ் பண்ணாம
பண்பாட்டு கழகத்தை விடலைண்டா எங்களுக்கு வந்து நாங்க தேவேந்திர மக்கள் விடலைன்னா எங்களுக்கு மணிமண்டபம் தேவையில்லை.
நமக்கு என்ன எல்லாரும்
பண்பாட்டு கழகத்தை அவமதிக்கிறது வந்து ஒட்டுமொத்த தேவேந்திரர்களை அவமதிக்கிற மாதிரி.
ஒன்ஸ் விஐபி ப்ரொடெக்ஷன் கொடுத்தாச்சுன்னா பொதுமக்கள் எல்லாருக்கும் தாராளமா அலோவ் பண்ணுவாங்க. அதுல மாற்றமே இல்லை. உங்களுக்கு வர்றதுக்கு முன்னாடி எந்தெந்த பிளேஸ்ல ரிசீவ் பண்ணணும்ன்றது டிசைட் பண்ணி
முழுசா போராடினதே
அது உங்களுக்குள்ள இத்தனை பேர் 6 பேர் நாங்க சொல்லிட்டுன்னா ஒன்றும் சொல்ல முடியாது. அது டிசைடிங் அத்தாரிட்டி
யார் யாரு?
ஏம்மா அதெல்லாம் பேசக்கூடாதும்மா. நம்ம பண்பாட்டு காலத்துல உள்ள விடுங்கன்னு சொல்லுங்க. இது குடும்பத்தை பத்தில எதுக்கு பேசுறீங்க?
ஏம்மா ஏம்மா ஏம்மா, செல்வராணி, குடும்பத்துக்கும் தேவேந்திர பண்பாடு சம்மந்தம் கிடையாது. நீ தேவேந்திர பண்பாடு கழகத்தை பத்தி பேசுங்க.
என்ன ஒரு பண்பாட்டு கழக தலைவர் சில பொருளாளருக்கு அனுமதி இல்லைன்னா அப்புறம் என்ன மணிமண்டபமா? இது ஒரு விழா.
இந்த மக்கள் தேவையில்லைன்னு தான் நினைக்காங்க.
அக்கா ஒண்ணு வேண்டாம், ரோட்ல உட்காருங்க, கருப்பு கொடியை காட்டுங்க, சரியா வந்துடும். ரோட்ல உட்காருங்க, கருப்பு கொடியை காட்டினாலே சரியா வந்துடும். ஆமா, ரோட்ல உட்காந்துட்டு முதல்வர் வரும்போது கருப்பு கொடி காட்டினாலே சரியா வந்துடும்.
தேவையில்ல. பண்பாட்டு கழகத்தை அவமதிச்சா எல்லாருமே மக்கள் எல்லாருமே அவமதிச்சுட்டு போயிடுவாங்க. அவமதிக்கிற மாதிரி தான்.
யாருமே தேவையில்லைன்றது முடிவு பண்ணிட்டாங்க.
அதுல கட்டிக்கிறோம். ஆமா.
ஆமா ஆமா.
ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த சமுதாயம் போராடி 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 எவ்வளவு வாங்கிட்டு சார் நீங்க உங்க கடமை.